ஒரு நிறைவின் ஆவி நமக்கு இருக்கும்போது திருப்தி வரும். நிறைவின் ஆவி எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவர் நம்முடைய இருதயத்தை நிரப்புவார். சரிங்களா? அநேகருக்கு போதும் என்ற மனதே கிடையாது. வேதவசனம் என்ன சொல்லுது? போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆயா ஆதாயமானது. அல்லேலூயா. போதுங்கிறதே கிடையாது. ஆனா தேவன் கொடுக்கும் போது போதும். அப்பா எவ்வளவு கொடுத்துருக்காரு. ஒரு குறிப்பிட்ட சில பொருளை கொடுக்கும் போது அதை வைத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவரார். உன் கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தடி இருக்குது. அது தடியை வச்சு மோசே பாருங்க எகிப்தையே கலக்கிட்டான். ஓ உன்கிட்ட என்ன இருக்கு? கொஞ்சம் தான் எண்ணெய் இருக்கு. அந்த எண்ணெயை வச்சு அந்த விதவைக்கு மகனுக்கு ஒரு ஆயுட்கால நிவாரணத்தை தேவனுடைய மனுஷன் கொடுக்கறத பார்க்கலாம். அப்ப தேவனிடத்திலிருந்தும் தேவனுடைய மனிதர்களிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் தான் நம்மளை திருப்தி ஆக்குமே தவிர உலக பொருட்கள் ஒருபோதும் நம்மளை திருப்தி ஆக்கூடாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும். மனுஷனுடைய அந்த பாதாளமும் அழிவும் திருப்தி அடையவே இல்லையா? அதே போல அநேக மக்கள் என்னதான் கொடுத்தாலும் திருப்தி ஆக மாட்டாங்க. என்னதான் கொடுத்தாலும் வேணும் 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 தான். ஒரு ராஜா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஊரே ஏழு ஊரு ஏழு ஊருக்கு சீர் வைக்கிறார். தங்கம் என்ன, வைரம் என்ன, வைடூரியம் என்ன, தங்க காசுகள் என்ன, அப்படியே விலை உயர்ந்த கட்டில இருந்து வீடு சாமா. ஒரு குடும்பம் ஆறுக்கு ஆறு குடும்பம் நடத்திட்டு போறாங்க. இதை ஏழு ஊருக்கு சீதனம் பண்ணி வைக்கிறான். எல்லாம் நம்மளுடைய பொண்ணுக்கு யாருமே செஞ்சிடாத சீரை செய்யணும்னு சொல்லி ராஜா செய்யறாரு. அப்ப அந்த சீரை பாக்குறதுக்கே பத்து ஊர்ல இருந்து மக்கள் வராங்க. இந்த பத்து ஊர் மக்கள் ஏழு ஊர் சீரை பார்த்துட்டு சொல்றாங்களா, ஒரு வயசான பாட்டி சொன்னாங்களா, என்ன சொன்னாங்களா, இவ்வளவு செஞ்ச ராஜா தன் பொண்ணுக்கு ஒரு விளக்கமாறு வாங்கி வைக்கலையே அப்படின்னாங்க. பாருங்க, ஏழு ஊர் நிறைய சீர் இருக்குது. அதை பாருங்க, அந்த அம்மாவுக்கு திருப்தி கிடையாது. ஏதாவது ஒரு குறை சொல்லிடணும். அதே போலதான் நம்ம மனசு. நம்மளுக்கு பாருங்க, எத்தனையோ பேருக்கு குடும்பம் இல்லை, நம்ம குடும்பம் இருக்குது. எத்தனையோ பேருக்கு உறவு இல்லை, நமக்கு உறவு இருக்குது. எத்தனையோ பேர் அனாதையா இருக்காங்க, நாமே பாருங்க சபைக்குள்ள இருக்கிறோம். இவ்வளவு இருந்தும் திருப்தி ஆகிறது கிடையாது. அது வேணும், இது வேணும், இது வேணும், அது வேணும். கர்த்தர் போதும் நமக்கு. அல்லேலூயா. அவர் இருந்த சகலமும் தேவன் நமக்கு கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி மூணு அஞ்சுல நம்மளை எப்படி எப்படி திருப்தி ஆக்குவாராம்? நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்துமா திருப்தியாக்கும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். அவரை துதிக்க துதிக்க, போற்ற போற்ற, உயர்த்த உயர்த்த, ஆராதிக்க ஆராதிக்க பாருங்க நம்மளுடைய உதடுகள் எப்படி இருக்குமா? ஆனந்த களிப்புள்ள உதடுகளாக மாறும். ஒரு திருப்தி தேவனுடைய காரியத்துல மட்டும்தான் வரும். சரிங்களா? சங்கீதம் தொண்ணூறு பதினாலுல மோசே அழகா சொல்லுவாரு, எப்படி அவர் திருப்தி ஆகிறாரா? நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால திருப்தியாக்கும். தொண்ணூறுல கிருபையால திருப்தி ஆகும் போட்டிருக்கும். தொண்ணூத்தி ஒண்ணுல நீடித்த நாட்களால் தேவனை விரும்புகிறவனை திருப்தி ஆக்குவாராம். அல்லேலூயா.